Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதி என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்திட்டார்கள். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதிமூணாம் தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு, பள்ளி கல்வித்துறை மிக முக்கிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நியூ அகாடமிக் இயர் ஜூன் ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த ஆண்டு கோடை வெயிலோட தாக்கம், நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட்டு, ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஃபஸ்ட்டு வந்து பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் பத்தாம் தேதி திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸை வந்து ஜூன் ஆறாம் தேதி ரீஓப்பன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து ரிக்வஸ்ட் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் செவன்லேயுமே வந்து நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகள் திறப்பு பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக ஜூன் ஆறாம் தேதிக்கு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஜூன் ஆறாம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணால் ஒரே ஒரு நாள் மட்டும் தான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கூலுக்கு போவாங்க. அதுக்கு மேலே சண்டே சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே தான். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து, அதாவது மாவட்டம் விட்டு இன்னொரு மாவட்டத்துக்கு வந்து பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாம் கோடை விடுமுறைக்கு போயிருப்பாங்க. அவங்க மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வர மாதிரி இருக்கும். அதனால் பள்ளிகள் திறப்பதில் இவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பதில் ஆர்வம் காட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிலோட தாக்கம் வேறு இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்க தொடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு மெட்ராஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வெயிலோட தாக்கம் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ ஊடக தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பை பதினைந்து நாட்களாவது வந்து ஒத்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை எழுந்துள்ளது. ஸோ அதாவது ஜூன் ஐந்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து நாட்களுக்கு பள்ளிகளை வந்து திறக்கணும், அப்படின்னா ஜூன் பதிமூணாம் தேதி பத்தாம் தேதிக்கு மேலே ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோடை மழைக்கு பிறகு கொளுத்தும் கோடை வேலை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. தமிழகத்தில் நிலவும் கோடை வெப்பத்தால் மக்கள் வெளியில், அதாவது தலை காட்ட முடியாத நிலைக்கு ஆளாகியுள்ளனர். சில இடங்களில் அதிக வெப்பம், பகல் நேரங்களில் வெப்ப அலை வீசி வருகிறது. இந்த வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரை நீட்டிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ஜூன் ஆறாம் தேதி திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இதற்கு மத்தியில் கோடை வெப்பத்தை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்குமாறு கோரிக்கை எழுந்துள்ளது. இது தொடர்பாக பல்வேறு தரப்பினர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கையில் வெயில் மக்களை வாட்டி வதைத்து வருகிறது. அதோடன் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து நாட்களுக்காவது வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க. கண்டிப்பாக ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் ஆறாம் தேதிக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் நடத்துவாங்க. ஏன்னா வெயிலோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ பிடிச்சா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.